Welcome to Kanishka real estate. இப்போ தான் மொதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகும். இப்போ நம்ம பார்க்க போகிற ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் மைய பகுதியில் பாணதுறை கீழ வீதியில் இருக்குதுங்க. இதாங்க ஹவுஸோட ஃப்ரண்ட் லுக்கு அண்ட் எலிவேஷன். இந்த ஹவுஸை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா கும்பகோணம் டவுன் லிமிட்டில் மைய பகுதியிலே இருக்குங்க. வீட்டு என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் சைடில் ஸ்டேர் கேஸு, பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா காமன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸோட சதுரடி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு அடி அகலமும் இருபத்தஞ்சு அடி நீட்டும் இருக்குதுங்க. டோட்டல் முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இது ஹாலுங்க. ஹாலில் பார்த்தீங்கன்னா திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு கபோர்டு, மேலே லாப்ட் வசதி கொடுத்துருக்காங்கங்க. இதோட பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு, ஃபஸ்ட் ஃப்ளோரில் முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. இந்த ஹவுஸோட திசை பார்த்தீங்கன்னா சவுத்து ஃபேஸுங்க, தெற்கு பார்த்த மனைங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இருபது லட்சங்க, நெகோசியபிள் தாங்க. ஏர் வெளில போகிறதுக்கான விண்டோ, பூஜை ரூமு, மேலே திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான லாப்ட்டு, கிச்சன் செட்டப்பு எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. Age of building பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி இயர்ஸுங்க. இந்த ஹவுஸு வாக்கிங் டிஸ்டன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பரணிக்கா theatre, Vijaya theatre, Sastra college, government men's college எல்லாமே பக்கத்துலேயே இருக்குதுங்க. இது கும்பகோணம் மைய பகுதியில் இருக்குதுங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குதுங்க. இது ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்தீங்கன்னா இது ஹாலுங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரையும் பார்த்தீங்கன்னா three hundred square feet construction பண்ணியிருக்காங்கங்க. Things வச்சுக்கிறதுக்கான கபோர்டு, மேலே பார்த்தீங்கன்னா லாப்ட் வசதி கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா லாப்ட் வசதி கொடுத்துருக்காங்க மேலே. இது கிச்சனுங்க. கிச்சன்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான ரேக்கு, மேலே லாப்ட் வசதி கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸை நேரில் பார்க்க விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷன் உள்ள நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கங்க, பார்க்கலாங்க.
இதேமாரி உங்கள் லேண்டு, ஹவுஸு ஏதாவது சேல் பண்ணணுன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன் உள்ள நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கங்க. உடனடியாக சேல்ஸ் பண்ணி தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.